நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய கூலி படத்தின் ஹைப் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்குது. அதுவும் இது வந்து ஆர்கானிக்காக கிடைத்த ஹைப். அப்படி இப்படி வேறு லெவலில் ப்ரொமோட் பண்ணிலாம் இந்த ஹைப் வரல. இது வந்து ஆர்கானிக்காக எப்போதுமே தலைவர் படத்துக்கு இருக்கக்கூடிய ஹைப் தான். நிறைய இடங்களில் வாக்கெடுப்பெல்லாம் நடத்தி அதோட ஸ்க்ரீன்ஷாட்லாம் ஷேர் ஆகிட்டுருக்கு. நிறைய யூடியூப் சேனல்களில் நீங்கள் எந்த படத்துக்காக வெயிட்டிங் அப்படின்னு வாக்கெடுப்பு நடத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த படம் அதிகமான நாட்கள் ஓடும் ரிலீஸுக்கு அப்புறம் அப்படின்னும் நிறைய பேர் வந்து வாக்கெடுப்பு நடத்துகிறாங்க. அப்படி ஒரு வாக்கெடுப்பு வந்து நம்ம கண்ணில் பட்டுச்சு. அதுவும் தமிழ்நாட்டுக்காரர் கிடையாது, அவர் வேறு மாநிலத்துக்காரர் போல். ப்ரொடியூசர் ரியாக்ட்ஸ் அப்படின்னு ஒரு சேனல், அதில் வந்து ஒரு வாக்கெடுப்பு நடத்தியிருக்காங்க. ரிலீஸ்க்கு அப்புறம் எந்த திரைப்படம் வந்து அதிக நாள் திரையரங்கத்தில் ரன் ஆகும் அப்படின்னு அவங்க வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து காந்தாரா, வார் 2, ராமாயணா, அப்புறம் கூலி, இப்படி 4 ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து 3 லட்சத்துக்கும் அதிகமான நபர்கள் வந்து ஓட் பண்ணியிருக்காங்க. அதில் கூலி திரைப்படத்துக்கு தான் 45% மக்கள் ஓட் பண்ணியிருக்காங்க. ராமாயணாவுக்கு வந்து அடுத்ததாக 21%, காந்தாராவுக்கு 19%, வார் 2க்கு வெறும் 15% தான் மக்கள் வந்து ஓட் பண்ணியிருக்காங்க. அந்த ஓட் பண்ண 3 லட்சம் பேரில் பெரும்பாலும் எல்லாருமே கூலி திரைப்படத்துக்காக தான் ஓட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா கூலி திரைப்படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. தலைவரோட ஒரு மிகப்பெரிய மைல்கல் படமாக இருக்கும் அப்படின்னு தான் இப்போ எல்லாருமே கணிச்சு சொல்லிகிட்ருக்காங்க. இன்னும் ஒரு 20 நாள் தானே இருக்குது, அதை எல்லாருமே தெரிஞ்சிக்க போகிறாங்க. ஸோ தலைவரோட தரிசனத்துக்கு தலைவரோட ரசிகர்கள் எல்லாம் தயாராகிட்டே இருக்காங்க. நீங்கள் ரெடி ஆகிட்டீங்களா?